அனைவருக்கும் வணக்கம். இந்திய திருநாட்டில் புதல்வர், எல்லா விதிகளும் நின்ற தலைவர், கல்வி கண் திறந்தவர் கர்மவீரர் காமராஜர் பற்றி பேச வந்துள்ளேன். கர்மவீரர் காமராஜர் ஜூலை 15 1903ஆம் ஆண்டு பிறந்தார். காமராஜர் 1954ஆம் ஆண்டு தமிழகத்தில் முதல்வராக பதவியேற்றார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். பள்ளியில் சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார். படிக்காத மேதை, பெருந்தலைவர், கர்ம வீரர், கருப்பு காந்தி என்று அழைக்கப்படுவார். தமிழகத்தில் பல அணைகளை கட்டினார். இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. தலைவர்கள் பல உண்டு, இங்கு உன்னை போல் யார் உண்டு? தினந்தரும் தலைவன் நீயே எங்கள் முதல்வன். இன்று பிறந்த நாளாம், பலரின் கல்வி கண் திறந்த நாளாம். நன்றி கர்மவீரரே, எங்கள் காமராஜரே. நன்றி, வணக்கம்.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் இந்த வர்ஷிதாவின் அன்பான வணக்கங்கள். எண்ணும் எழுத்தும் கண் என்றார் வள்ளுவர். ஏழையும் கல்வி கண் பெற வழி செய்தார் காமராசர். பசிப்பின்னி நீக்கலே அறம் என்றார் வள்ளலார். சத்துணவு கொடுத்து அவ்வழி நின்றார் காமராசர். வரப்புயர நீர் உயரும் என்றார் ஔவையார். அணைகள் கட்டி நீர் உயர வழி செய்தார் காமராசர். அவர் ஒரு அதிசய மனிதர், ஆளுமை சிங்கம், இதயத்தில் கனிவு, ஈடில்லா அறிவு, உழைப்பே மூச்சு, ஊர் நலமே பேச்சு, எதிரிடமும் நட்பு, ஏற்றமே கனவு. அவர் ஒரு அதிசய மனிதர், ஆளுமை சிங்கம், இதயத்தில் கனிவு, ஈடில்லா அறிவு, உழைப்பே மூச்சு, ஊர் நலமே பேச்சு, எதிரிடமும் நட்பு, ஏற்றமே கனவு. இவர் போல் ஒருவரை பார்ப்பது கடினம். கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடைய முடியாது என்று காமராசரின் பொன்மொழிக்கேற்ப நாமும் அவர் வழி நின்று நம் வாழ்வில் வெற்றி பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.
UKG ஆஷன். எனது பெயர் சோஷ்னா மேரி. ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது வளமில், ஊக்கமது கைவிடல், என் எழுத்து இகலே, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, கோதுவது ஒழியேல், அவ்வியம் பேசேல், அக்கம் சுருக்கேல். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் அருளிய ஆத்திச்சூடியை பொருளோடு கூற வந்துள்ளேன். அறம் செய்ய விரும்பு, தர்ம காரியங்களை விரும்பி செய். ஆறுவது சினம், கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இயல்வது கரவேல், தம்மால் முடிந்ததை மறைக்க கூடாது, முடிந்தளவு உதவி செய்ய வேண்டும். ஈவது விலக்கேல், பிறர் செய்யும் தர்ம செயல்களை தடுக்க கூடாது. உடையது விளம்பேல், உன்னிடமுள்ள பொருட்களின் சிறப்பை கூறி தம்பட்டம் அடிக்காதே. ஊக்கமது கைவிடேல், மன வலிமையை கைவிடக்கூடாது. என் எழுத்து இகலேல், கல்வியை இகழக்கூடாது. ஏற்பது இகழ்ச்சி, பிறர் பொருளை பெற்றுக்கொள்வது நம் தகுதிக்கு குறைவான செயல். ஐயமிட்டு உண், பசித்தோர்க்கு உணவளித்து பின் நாம் உண்ண வேண்டும். ஒப்புரவு ஒழுகு, உபகாரம் செய்து வாழ வேண்டும். ஓதுவது ஒழியேல், படிப்பதை விட்டுவிடாதே. அவ்வியம் பேசேல், பொறாமை கொண்டு பேசாதே. அக்கம் சுருக்கேல், தானியங்களை பதுக்காதே. கண்டு ஒன்று சொல்லேல், கண்ணால் கண்டதற்கு மாறாக பொய் சாட்சி சொல்லாதே. ஞ போல் வளை, தன் இனத்தாரோடு இணங்கி விட்டு கொடுத்து வாழ். சனி நீராடு, சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். நயம்பட உரை, இனிமையாக பேசுக. இடம்பட வீடு இடேல், இடம் வீணாக கிடக்கும்படி பெரிதாக வீட்டை கட்டாதே. இணக்கம் அறிந்து இணங்கு, நல்ல குணமுடையவர்களுடன் நட்பு கொள்ள வேண்டும். தந்தை தாய் பேண், தந்தையும் தாயையும் பேணி காக்க வேண்டும். நன்றி மறவேல், உதவியவர்களை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. பருவத்தே பயிர் செய், சரியான நேரத்தில் பயிர் செய்ய வேண்டும். மண் பறித்து உண்ணேல், பிறர் நிலத்தை அபகரித்து வாழாதே. இயல்பு அலாதன செயல், அவரவர் இயல்பு மாறான செயல்களை செய்யக்கூடாது. அரவம் மாட்டேல், பாம்புகளோடு விளையாடாதே. நன்றி.
வணக்கம். நான் அருளிய ஆத்திச்சூடியை பொருளோடு கூற வந்துள்ளேன். இலவம் பஞ்சில் துயில், இலவம் பஞ்சில் அடைத்த மெத்தையில் துயில் கொள். வஞ்சகம் பேசேல், உள்ளத்தில் ஒன்று வைத்து உதட்டில் ஒன்று பேசாதே. அழகு அலாதன செயல், தன் தகுதிக்கு குறைவானவற்றை செய்யாதீர். இளமையில் கல், இளமை பருவத்தில் கற்க வேண்டும். அறனை மறவேல், தருமத்தை மறக்கக்கூடாது. அனந்தலாடேல், அளவுக்கு அதிகமாக தூங்காதே. கடிவது மற, கோபப்படுவதை விட்டுவிடு. காப்பது விரதம். விரதம் மேற்கொண்டால் பாதியில் கைவிடக்கூடாது. கிழமைப்பட வாழ். எல்லோருக்கும் உரிமை உடையவனாக வாழ். கீழ்மை அகற்று. நம்மிடமிருந்து இழிவான குணங்களை விட்டுவிட வேண்டும். குணமது கைவிடேல். நம்மிடமிருந்து நல்ல குணங்களை விட்டுவிடக்கூடாது. கெடுப்பது ஒளி. பழிவாங்கும் எண்ணத்தை விட்டுவிடு. கேள்வி முயல்.